இன்று மே மாதம் 8ஆம் திகதி 2024 புதன்கிழமை, சித்திரை மாதம் 25, ஷவ்வால் பிறை 28. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் 12 மணி முதல் 1:30 வரை. யமகண்டம் 7:30 முதல் 9 மணி வரை. மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு நற்செயல். ரிஷப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சினம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு புகழ். கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு ஆர்வம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு எதிர்ப்பு. கன்னி ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அசதி. துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு சுகம். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு செலவு. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு கவலை. மகர ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு வெற்றி. கும்ப ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு தனம். மீன ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்கள் ராசிக்கு அனுகூலம். சந்திராஷ்டமம் பூரம் உத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது நல்லது. மீண்டும் நாளை காலை சந்திப்போம். வணக்கம்.